Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்மளோட கிச்சன் வேலைகளை ரொம்ப ஈஸியாக எளிமையாக முடிக்கக்கூடிய முக்கியமான ஒரு சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது எல்லாத்தையுமே பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் சேனலில் வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். பிளாக் கலரில் கிரேப்ஸ்லாம் வாங்கினோம் அப்படின்னா மேலே அந்த ஸ்கின் இருக்கு இல்லையா, ஸோ அந்த போர்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் பேச்சஸ் மாதிரி இருக்கும். ஸோ அதை எப்படி வாஷ் பண்ணி நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த டிப்ஸில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கிரேப்ஸ் எல்லாத்தையுமே நார்மல் வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பவுலில் கை பொறுக்கிற சூடு இருக்கிற அளவுக்கு நல்ல வெது வெதுப்பான தண்ணியாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் டர்மரிக் பவுடர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே வந்து மூடி போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்படியே விட்டுடலாம். ஹாஃப் அன் ஹவர் கழித்து ஓப்பன் பண்ணி ஜஸ்ட் ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் கலர் பேச்சஸ் எல்லாமே சுத்தமாக இருக்கவே இருக்காது. ஃபர்ஸ்ட் டைம் பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ யூஸ்வலாக நம்ம கிரேப்ஸ்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா நார்மலாக வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். ஸோ அந்த மாதிரி எப்பயுமே செய்யாமல் இந்த மாதிரி மெத்தடில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிங்க. இந்த மாதிரி பண்ணி கூட நீங்கள் ரெஃப்ரிஜரேட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னன்றதை பார்க்கலாமா? மிக்ஸி ஜாரில் நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டெல்லாம் அரைக்கிறோம் அப்படின்னா அதோடைய ரா ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதை எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வெசல்ஸ் வாஷ் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன லிக்விட் யூஸ் பண்ணுறீங்களோ அதை ஒரு ட்ராப்ஸ் அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி பல்ஸ் மோடில் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணாலே போதும், அந்த ரா ஸ்மெல் வந்து சுத்தமாக போயிடும். அப்புறம் நார்மல் வாட்டரில் நீங்கள் வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பிளேடு கடியில் அழுக்குகள் படிஞ்சிருந்தா கூட அது ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணியும் எடுத்துடலாம். ஸோ இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். நார்மலாக நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டியில் வாங்கிட்டு வந்து வச்சிடுறோம் அப்படின்னா இப்போ இது சம்மர் சீசன் அப்படின்றதுனால கண்டிப்பாக வெஜிடபிள்ஸ் எல்லாமே ரொம்ப வாடி வதங்கி போன மாதிரி ஆகிடும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ரொம்ப ரொம்ப லைட்டான வெது வெதுப்பான சூட்டில் கொஞ்சமாக வந்து வாட்டர் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லைட் ஹீட்டில் இருக்கிற மாதிரி வாட்டரை பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக வந்து சால்ட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ண போகிறீங்களோ அதை வந்து இதில் டிப் பண்ணி ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிடலாம். ஸோ ஃப்ரிட்ஜில் இருந்து காய்கறிகளை எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி தான் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா அந்த வெஜிடபிள்ஸுடைய நிறமே பார்த்திங்கன்னா மாறி போயிடும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு டென் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். இந்த கேரட் வந்து ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும். நல்லா வந்து பிரைட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதே மாதிரி அந்த வாடி வதங்கி போன மாதிரி இருக்காது. ஸோ ரொம்ப புதுசாக இருக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ கேரட், பீட்ரூட் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க.
அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இதுக்காக டபுள் சைட் செலஃபோன் டேப் தான் எடுத்திருக்கேன். இது ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்முடைய ஹேருக்கு நம்ம யூஸ் பண்ணுற கிளச் கிளிப்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து உடஞ்சி போயிடுச்சு அப்படின்னா அதை தூக்கி போட்டுறாமல் ஒரு ஆர்கனைசருக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதோடைய பேக் சைடில் இந்த மாதிரி செலஃபோன் டேப்பை வந்து கட் பண்ணி நல்லா ஸ்டிக் பண்ணிவிட்டு ஒரு organizer மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். உங்களுக்கு எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல நீங்கள் ஸ்டிக் பண்ணிவிட்டு இதில் குழந்தைங்களுடைய ஐடி கார்டு, டை எல்லாமே ஹேங் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் எடுக்கிற டபுள் சைட் செலஃபோன் டேப் நல்லா ஸ்ட்ராங்காக ஸ்டிக் ஆகிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி டைப்பில் நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் கிடைக்கிது. ஸோ அந்த மாதிரி கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி அழகாக ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? இதுக்கு ரொம்ப நாள் யூஸ் பண்ணாத அப்படியே வச்சுருப்போம் இல்லையா, பழைய லெமன் ரொம்ப காஞ்சி போன மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி லெமன்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. க்ளீனிங் பர்பஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நிலக்கரி இருக்கும் இல்லையா, அது ரெண்டுலேருந்து ஒரு மூணு துண்டு எடுத்துக்கோங்க. பாலிதீன் கவரில் வச்சு ஒரு மத்து யூஸ் பண்ணி நல்லா வந்து பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வச்சு என்ன பண்ண போகிறோன்றதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ரெசிபி பார்த்துடலாம். ப்ரெஷர் குக்கரில் தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்து சூடானதும் ரெண்டு table spoon butter, whole garam masala, ரெண்டு பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், மூணு பெரிய தக்காளி சேர்த்து நல்லா குக் பண்ணிக்கோ. மசாலா பொருட்கள் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா மசாலா வாசனை போகிற அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி கறி மசாலா தூள் ஆட் பண்ணி நல்லா மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிச்சு வர டைமில் ஓவர் நைட் ஊற வச்ச சன்னா ஒரு கப் அளவுக்கு ஆட் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணி உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நாலு விசில் கரெக்டாக வச்சு எடுத்துக்கோங்க. ப்ரெஷர் எல்லாமே ரிலீஸ் ஆனதுமே ஓப்பன் பண்ணி கொஞ்சமாக கசூரி மெத்தியை க்ரஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கிற வாட்டர் எல்லாமே நல்லா ட்ரை ஆகி நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. நல்லா திக்கானதுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் அண்ட் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் தூவிட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டு சூடாக சர்வ் பண்ணிக்கோங்க. சப்பாத்தி அண்ட் பூரிக்கு சர்வ் பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். மத்து யூஸ் பண்ணி நல்லா தட்டினாலே போதும், நல்லா பவுடர் மாதிரி ஆகிடும். இதை ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு ஹாஃப் லெமன் மட்டும் பிழிஞ்சு விட்டுக்கலாம். தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா கூட ஆட் பண்ணிக்கோங்க. பேக்கிங் சோடா ஆட் பண்ணியிருக்கிறதுனால லெமன் பிழியும் போது நல்லா வந்து பொங்கி வர ஆரம்பிக்கும். இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு வினிகர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது. கையில் வந்து உருண்டை பிடிக்க வர்ற அளவுக்கு நல்லா வந்து கொஞ்சம் கட்டிமாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டை உருண்டையாக நல்லா பால் ஷேப்பில் பிடிச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு நல்லா கட்டியாக வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உருட்டினாலே போதும், நல்லா வந்து டைட்டாக அந்த பால் ஷேப்புக்கு நம்ம உருட்டி எடுத்துடலாம். தேவைப்பட்டால் இந்த மாதிரி நம்ம உருண்டைகளாக ரெடி பண்ணி ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைனா இன்ஸ்டண்ட்டாக கூட நம்ம ரெடி பண்ணிக்கலாம்.
ஸோ இதை யூஸ் பண்ணி நீங்கள் வாஷ் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். ரொம்ப போட்டு தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட இருக்காது. லைட்டாக அழுத்தம் கொடுத்து தேய்ச்சாலே போதும். ஸ்டீல் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி தேய்ச்சிங்கனாலே அந்த கறி கரைகள் எல்லாமே ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஸோ ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணுற ஒரு சில பாத்திரங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப கறி பிடிச்ச மாதிரி இருக்கும். அதுக்கு என்ன ரீசன் பார்த்திங்கன்னா கேஸ் அடுப்பில் சரியாக தீ வரல அப்படின்னாலோ இல்லை அடுப்பில் வச்சு நம்ம யூஸ் பண்ணாலோ இந்த மாதிரி கறி பிடிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. நார்மலாக லிக்விட் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணுறப்போ அந்த அளவுக்கு அந்த கரைகள்லாம் போகாது. ஸோ இந்த மாதிரி வாஷ் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். முக்கியமாக நம்ம இந்த மாதிரி பாத்திரங்கள்லாம் எப்போ யூஸ் பண்ணுவோன்னு பார்த்திங்கன்னா அதிகமான குவான்டிட்டியில் பிரியாணி செய்கிறதுக்கெலாம் இந்த மாதிரி டபராலாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதெல்லாம் அடுப்பில் வச்சு யூஸ் பண்ணும்போது ரொம்ப கறி பிடிச்ச மாதிரி ஆகிடும். அதை வாஷ் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ லைவாக நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஃபஸ்ட்டு பார்க்கும்போது எந்த அளவுக்கு அடுப்பு கறிகள் பிடிச்சிருந்தது, இப்போ பாருங்கள் ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். நான் ரொம்பலாம் போட்டு தேய்க்கவே இல்லை. லைட்டாக வந்து அழுத்தம் கொடுத்து ஸ்டீல் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி தான் நான் தேய்ச்சேன். ஸோ இதே மெத்தடில் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக ஒரு முறை லிக்விட் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப சுத்தமாகிடும். பாத்திரம் பார்க்குறதுக்கு புதுசு போலவே இருக்கும். ஸோ உங்கள் வீட்டில் நீங்கள் ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்க ரொம்ப கறி பிடிச்ச பாத்திரங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இப்போவே எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்ச நேரத்திலேயே பழைய பாத்திரம் கூட புதுசு மாதிரி மாறிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். அவலில் குட்டி குட்டியாக பூச்சி மாதிரி வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு எப்படி ஸ்டோர் பண்ணலான்னு பார்க்கலாம். லைட்டாக பேனில் போட்டு நல்லா வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரொம்ப வந்து கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. கை தொட்டு பார்க்கும்போது அந்த சூடு ஏறின மாதிரி இருக்கணும். அதே சமயத்தில் அந்த அவலை வந்து உடச்சி பார்க்கும்போது நல்லா பொற பொறன்னு இருக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ அந்தளவுக்கு ஃப்ரை பண்ணிவிட்டு லைட்டாக வந்து ஆற வச்சுக்கோங்க. நல்லா வந்து ஃபுல்லாக ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணும்போது ஒரு காஞ்ச வத்தலை போட்டுட்டு நீங்கள் டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா எவ்வளோ நாள் ஆனாலும் அந்த அவல் பதத்து போகாது. அந்த குட்டி குட்டியாக வெள்ளை வெள்ளையாக பூச்சி மாதிரி வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வராமல் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு ஸ்மால் கேப்புக்கு அப்புறம் நியூ வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள், அடுத்தவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? ஸோ இதே மாதிரி நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தெரிஞ்சுக்க, ரெசிபி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Keep வாட்சிங்.